இந்த பதிவு குழந்தைகளுக்கும் மற்றும் அவங்களுடைய பெற்றோர்களுக்குமானது. எவ்வளவோ நேரத்தை வீணாக்குறீங்க, இதை ஒரு 5 நிமிஷம் பொறுமையாக கேட்டுட்டு போங்க. அதாவது ஒரு ஆண் பிள்ளையோ இல்லை பெண் பிள்ளையோ, நம்மளுடைய குழந்தைகள் அவங்களுக்கு எதை சொல்லிக் கொடுக்கலாம் எதை சொல்லிக் கொடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியலை. அவங்க முன்னாடி என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது அப்படின்ற விஷயமும் தெரியலை நிறைய பேருக்கு. குழந்தைகள் பொதுவாக இத்தனை வயசுலேருந்து இத்தனை வயசு வரைக்கும் ரொம்ப ஃப்ரீயாக எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக இருக்கும். அந்த ஏஜை தாண்டிடுச்சு, ஆக்சுவலி ஒரு 3 இயர்ஸ் சம்திங் தாண்டிடுச்சு அப்படின்னா யார் மடியில் உட்காரலாம், யார் கூடிய மடியில் உட்காரக்கூடாது, மடியில் யார்கிட்டலாம் பக்கத்தில் நிற்கலாம் அப்படின்ற விஷயங்களையும் நிறைய நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்கன்னு சொல்லி எல்லாரையும் ரொம்ப நம்பிக்கையின் பேரில் குழந்தைகளை அவங்க வீட்டுக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை வந்து அவங்களோட வெளில அனுப்பி வைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல தவறான வழியில் போய் முடியுது. அது குழந்தைகள் அப்படின்னாலே ஒரு விஷயத்தை நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு எந்த ஒரு கசடு தவறான செயல் இதை பற்றி தெரிஞ்சிருக்காது. ஸோ நம்ம கூட இருக்கவங்க எந்த உறவு முறையில் இருக்கவங்க இந்த உறவு முறையில் இல்லாதவங்க அப்படின்லாம் கிடையாது. குழந்தைகள் பெரியவங்களை பார்க்கும்போது அவங்கக்கிட்ட வந்து ஒரு பயத்தோடு தான் இருக்கும். அவங்க கையை ஓங்கினா அது பயப்படும், அவங்க சொல்கிறத அது செய்யும். இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். குழந்தைகளுக்கு முதல்ல எதிர்த்து பேசுகிற தன்மை அது எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு தவறான இக்கட்டான இடத்துல இருக்கோன்றதை அதுக்கு புரியணும். அந்த புரிதலை யார் கொண்டு வர்றதுன்னா பேரண்ட்ஸ், இல்லை கூட பிறந்தவங்க வளர்க்குறவங்க யாராவது ஒருத்தர் வந்து அந்த புரிதலை கொண்டு வரணும். ஸோ குழந்தைகளுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி தான் இது உங்களுக்கு. அதாவது நம்ம குழந்தைய நம்ம ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் தான் நம்ம தூக்கி கையில் வைக்கிறதுக்கோ முத்தம் கொடுக்கறதுக்கோ உரிமை உண்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த உரிமைன்றது ஒரு சில இடங்களில் வந்து தவறாக பார்க்கப்படுற அளவுக்கு ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். பெத்த அப்பனை குழந்தைக்கு முத்தம் கொடுக்கணும்னா கூட யோசிச்சு கொடுக்குற சூழ்நிலை போச்சு இன்னைக்கு இருக்கிற காலநிலை. ஸோ அடுத்தவங்ககிட்ட நம்ம குழந்தைய நம்பி அனுப்பி வைக்கிறது, விளையாட விடுறது, அவங்க வீட்டில் போய் டிவி பார்க்க விடுறது, அவங்களுடைய வீட்டுக்கு வந்து ஒரு 4 நாளைக்கு போய் இருந்துட்டு வா, 5 நாளைக்கு போய் இருந்துட்டு வா. இந்த சமுதாயத்தில் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு சுமூகமாக நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருந்தாலும் பல தவறுகளும் அதில் தான் நடக்குது. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு வரும்போது தான் அவங்க சொல்கிறது, என்னுடைய சித்தப்பா இந்த மாதிரி பண்ணிட்டாரு, என்னுடைய பெரியப்பா என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாரு, என்னுடைய அண்ணன் தம்பி இந்த மாதிரி பண்ணிட்டான். ஏன்னா இன்றைக்கி வந்து காலம் கெட்டு போனதுக்கு முழு காரணம், அடிக்ட் ஆனதுக்கு முழு காரணம் இந்த செல்ஃபோன். இது வந்து ஒரு முழு நேரம் அரக்கன், 24 மணி நேரமும் நம்ம கையிலே இருக்க ஒரு அரக்கன். இந்த அரக்கன் வந்து யாருக்கு எதை சொல்லிக் கொடுக்கணுமோ அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறான்.
இந்த செல்ஃபோன்னால் என்னென்ன நடக்கக்கூடாதோ அது ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது நம்மளுக்கு நடக்கலை, நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நடக்கலை. ஸோ இந்த செல்ஃபோன் வந்து நம்மளுக்கு சேஃப்டி அப்படின்னு யாரும் நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலையாவது இந்த செல்ஃபோன்னால் நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்திருக்கும். கால்ஸ் பேசுகிறது, எஸ்எம்எஸ்ஸு, வாட்ஸ்அப்பு, அப்படி இல்லை அப்படின்னா வீடியோஸு, ஃபோட்டோஸு, ஏதாவது ஒன்று எல்லா வீட்லேயும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த அரக்கனை நம்ம வெளில அனுப்ப முடியாது. அரக்கன் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது இந்த அரக்கனை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலான்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் தான் சைல்டு லாக். இந்த சைல்டு லாக்குன்றது காரில் பார்த்துருப்பீங்க, சேஃப்டி லாக்காக கொடுப்பான். குழந்தைகள் காருக்குள்ளே இருக்கும்போது கதவை திறந்து வெளியில் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி சைல்டு சேஃப்டி லாக்குன்னு ஒன்று கார் டோரில் இருக்கும். அதே மாதிரி மொபைல்லையுமே சைல்டு சேஃப்டி லாக்குன்னு ஒன்று இருக்குது. இந்த குழந்தைகள் வந்து இந்த பேஜை மட்டும்தான் பார்க்கலாம், இந்த மாதிரியான பேஜுகளை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றதையும் நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க தவறான விஷயத்துக்குள்ளேயோ தவறான விஷயம் அவங்க கண்ணிலையோ படாமல் நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஒன்று, இது நம்ம பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது, நம்ம ஸ்கூலில் வந்து பிள்ளைகளை கொண்டு போய் விடுறோம். அங்கே கூட படிக்கிற பசங்களோ இல்லை ட்ராவலிங் டைமிங்கில் பஸ்ஸுலேயோ இல்லை ஆட்டோலேயோ இல்லை கூட பயணிக்கிற யாராவது ஒருத்தரோ இல்லை நம்ம ரிலேஷனில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு தவறான விஷயங்களை செய்கிறாங்களா, அது தவறான விஷயந்தானான்னு அந்த குழந்தைக்கு எப்படி தெரியும்? தெரிய வைக்க வேண்டியது பேரண்ட்ஸோட முழு நேர கடமை. குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாவது நம்மளுடைய குழந்தைகள்கிட்ட உட்காந்து என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, எங்கே போகிற, எங்கே வர, உன்னுடைய ஃப்ரெண்டுகளை பற்றி நான் தெரிஞ்சுக்கலாமா, உன்னுடைய ஃப்ரெண்டுங்களும் நீங்களும் எந்த டாபிக் பேசுவீங்க, வீடியோஸ் பார்க்கும்போது எந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க, உங்களுடைய மொபைலில் எந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது, உங்களுடைய ஃப்ரெண்டுங்களுடைய மொபைலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை நீ பார்க்குறியா, இல்லை நீயும் உன்னுடைய ஃப்ரெண்டுங்களும் ஸ்கூல் டைமிங்கில் எதுவும் கட்டடிச்சு வெளியில் போகிறீங்களா, இந்த மாதிரியான விஷயங்களை பள்ளிக்கு நேரடியாக சென்றும் நீங்கள் கண்காணிக்கணும். அதை தவிர உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் கண்காணிக்கணும். குழந்தைகள்னால் இன்றைக்கி உடனே நினச்சிக்கிறீங்க 5 வயசுலேருந்து 8 வயசு வரைக்கும் தான் குழந்தைன்னு. அப்படிலாம் கிடையாது. பெரிய பிள்ளைகள் ஆகிட்டாலும் பெற்றவங்களுக்கு வந்து குழந்தை குழந்தை தான். கல்யாணம் முடித்து கொடுத்தாலுமே குழந்தைகளை குழந்தைகளாக நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எந்த குழந்தையாக இருந்தாலும் உங்களுடைய கைக்குள்ளே இருக்க வரைக்கும் இல்லை, வெளில போனதுக்கப்புறமும் பேச்சு கொடுத்து விசாரிச்சுக்கோங்க. இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வெளில சொல்கிறதுக்கே ரொம்ப சங்கட்டமான விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் தங்கைக்குள்ள தவறான விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா மகளுக்குரிய தவறான விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் சொன்ன மாதிரி தான் ரிலேஷனில், அதாவது நம்பிக்கையுடன் நம்ம செய்கிற ஒரு செயல் அது தவறான இடத்துல போய் முடியும் போது அது கொலையிலேயே போய் முடியுது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக குழந்தைய நான் அனுப்பி வச்சேன், கொலை பண்ணிட்டாங்க.
ஸோ உங்களுடைய குழந்தை உங்கள் கையில் இருக்க வரைக்கும் அந்த குழந்தைக்கு எது சரி, எங்கே தொடலாம், எங்கே தொடக்கூடாது, எந்த இடத்த தொட்டால் என்ன பண்ணணும், யார்கிட்ட வந்து சொல்லணும், யாராவது மிரட்டினா, யாராவது பிளாக்மெயில் பண்ணால், பிளாக்மெயில்னா என்ன, கை ஓங்குறாங்க, அடிக்க வராங்க, அடிக்க வர மாதிரி பயமுறுத்துறாங்கன்னா எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்றதையும் ஒரு விஷயம் விடாமல் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு என்னென்ன நடக்குதோ அதை ஃபுல்லாக பேரண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்க நீங்கள் தவறுனீங்கன்னா நாளைக்கு எதிர்காலத்தில் உங்கள் குழந்தைகள் உங்கள்கிட்ட பல விஷயங்களை மறைக்கிறதுக்கான ஒரு நேரமும் வரும். ஏன் இந்த குழந்தை மட்டும் இதை மறைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கேட்கலை, அது சொல்லலை. ஸோ உங்கள் குழந்தை சின்ன பொண்ணாக இருந்தாலும் சரி, பெரிய பையனாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி வந்து சைல்டு அப்யூஸ்ன்றது பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் நடக்குது. ஸோ அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, டெய்லியும் கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, கேம் விளாண்டா எந்த மாதிரியான கேம் விளாட்றாங்க, பிக்சர்ஸ் பார்த்தாங்கன்னா எந்த மாதிரியான பிக்சர்ஸ் பார்க்குறாங்க, செல்ஃபோனில் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க, வேறு ஏதாவது தவறான பேச்சுக்கள் இருந்துச்சுன்னா ரெக்கார்டிங் வச்சு ரெக்கார்டிங்கில் என்னென்ன பேசுகிறாங்க, ஃப்ரெண்டுங்கிட்ட பேசும்போது எப்படி கேஷுவலாக பேசுகிறாங்க, அவங்க திருப்பி எப்படி பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்காணிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் நீங்கள் அவங்களை கண்காணிக்க தேவையே கிடையாது. அதாவது கண்காணிப்புன்றது நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம பிள்ளைகளை அவ்வளோ கட்டுப்பாடாக வளர்க்கணுமா அப்படின்னு. கட்டுப்பாடாக வளர்த்து தான் ஆகணும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, கட்டுப்பாடு இல்லாமல் விட்டுட்டு என் பிள்ளைக்கு நான் ஃப்ரீயாக சுதந்திரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா சுதந்திரத்தை எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. ஒருத்தருடைய மூக்கு வரைக்கும் நம்ம தொட விரலை கொண்டு போகலாம், தொட்டோம்னா அது தவறு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லிக் கொடுங்க குழந்தைகளுக்கு. இப்போ எங்கே பார்த்தாலுமே ஒரு டைமில் பார்த்துருப்பீங்க, சிறு வயது திருமணம் தடை செய்யப்பட்ட ஒன்று. ஆனால் இன்றைக்கி உங்களால் தடை செய்ய முடியுதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. 18 வயசு எப்படா ஆகும்னு பார்த்துக்கிட்டு இருந்து ஓடி போயிருதுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த 18 வயசு வர்றதுக்கு முன்பகுதியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அவங்க வந்து பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது, பேசக்கூடாததெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால இந்த 18 வயசில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுதுங்க. அப்புறம் அதனுடைய வாழ்க்கை வந்து வீணாக தான் போகுது. நம்ம குழந்தைக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா குழந்தைகள் உங்களுக்கு சொந்தம் இல்லாமையும் போகலாம், உலகத்தில் இல்லாமையும் போகலாம். ஏன்னா நிறைய இடத்துல தவறான விஷயங்கள் இப்போல்லாம் கணக்கு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சைல்டு அப்யூஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வெளில சொல்கிறதுக்கே வெக்கக்கேடான விஷயம்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு, ஏன்னா ரிலேஷனில் ஏதாவது அசிங்கமாகி போயிருமோ, நம்ம குழந்தைக்கு நாளைக்கு ஏதாவது தவறான பேராகி போயிருமோன்னு சொல்லி நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. அதை பற்றின நிறையா படங்களும் வந்துருச்சு, நிறையா சமூக கருத்துக்கள், வீடியோக்கள் எவ்வளவோ வந்தாலுமே பயம் பயம்தான் எல்லாருக்கும். ஸோ நம்ம அந்த பயத்துக்குள்ளே போக வேணாம். குழந்தைகளை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு எது சரி, எது தவறு, எதை பேசலாம், எதை பேசக்கூடாது, எதை பார்க்கலாம், எதை பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க.
குழந்தைகள் முன்னாடி பேரண்ட்ஸ் சண்டை போடாதீங்க. முக்கியமான விஷயம் அதுதான். குழந்தைகளுக்கு முன்னாடி பேரண்ட்ஸ் சண்டை போடாதீங்க, தவறான பேச்சுக்கள் பேசாதீங்க, தவறான செய்கைகளை ஈடுபடாதீங்க. குழந்தைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்யணுமோ, என்ன பேசணுமோ, என்ன பார்க்கணுமோ அதை மட்டும் செய்யுங்க. குழந்தைங்களோட உட்காந்துட்டு காதல் திருமண படங்கள், காதல் பாடல்கள், இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போல்லாம் நல்ல விஷயத்தை விட கெட்ட விஷயம் அப்படியே பயங்கர பிக்கப்பில் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் குழந்தைகளுக்கான நேரம் ஒதுக்குங்க. குழந்தைகளுக்கான நேரம் நீங்கள் ஒதுக்கலைன்னா நாளைக்கு குழந்தைகளை வந்து நீங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்கே வழி இல்லாமல் போயிடும். ஸோ குழந்தைகளை எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து நம்மளுடைய வேகத்துக்கும் தேவைக்கும் ஓடும்போது, பணம் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம ஓடும்போது நம்மளுடைய குழந்தைகளை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. குழந்தைகளை எப்பயும் பாதுகாத்து கண்காணிப்புலேயே வச்சுக்கோங்க.